அடுத்த வீடியோல
நீங்க நினைச்சியாச்சும் நாங்க இங்க கொழும்புல மொட்டை மாடியில இருந்து கொண்டு? இல்ல, நாங்க பேருவளையில இருந்து கொண்டு.
எங்களை தேட வாடா.
எங்களை தேட வேணாம்.
நாங்க பேருவளை.
இன்னைக்கு அப்படியே நாங்க போக போறது கொழும்புல இருந்து பேருவளைக்கு போக போறோம். ஸோ இப்போ நானும் இந்த அது இருக்கேன். டைம் என்ன மல்லி? சரியா சரியா வெயில் வந்து நடு உச்சியில நிக்குது.
1:11.
1:11 அப்படி சொல்லுங்க நீங்க பேருவளை ஸ்டைல இல்லைன்னா 1:11.
2026 ஜனவரி 24.
இப்ப என்னண்டா, அப்ப நாங்க எப்படி பேருவளைக்கு வாரேன்னு சொல்லி சோமி தேவிக்கு தான் கோல் எடுத்து கேட்டு.
சுவாமி தேவிக்கு இன்னைக்கு கல்யாணம் பேச போறோம்.
இன்னைக்கு கல்யாணம் பேச போறோம்.
நிக்க போறோம்.
அப்ப அவர் சொன்னாரு, ப்ரோ நீங்க ஏசில வரணுமெண்டா மிதக்கும் சந்தைக்கு போங்க, 400 நம்பர் பஸ்ல ஏறுங்க. கிரேப்ஸ் பாருங்க கைஸ், பாருங்க கைஸ், நிலத்துல கைஸ். அப்ப போயிட்டு பேருவளையில என்ன சப்ஜெக்ட் சொல்லி பார்ப்போம். இந்த பிளாக்ல என்னன்னு தெரியா எங்களுக்கே தெரியா என்னென்ன எடுக்க போறோம். நாங்க எடுப்போம். வாரும் வந்து சென்றா பாருங்க, வரலாட்டி மன்னிச்சுங்க. சரி, இப்ப இதுதான் மிதக்கும் சந்தை. அங்கால போய் ஏறப்போறோம் பஸ்ல. ஓகே பாய்.
எங்களை போ.
இங்கால. அப்போ என்ன சப்ஜெக்ட்ண்டா, இப்போ சாப்பிடையும் இல்லை, ஒரு ஷூட் ஒன்று முடிச்சிட்டோம் காலையில வந்தோடனே. இப்படிதான் வெயிலுக்கு வெந்து நூடுல்ஸ் ஆகி நொந்து தான் நாம என்ன செய்றோம், வீடியோ செய்யறோம். அப்படிதான்டா. ஓசில தின்றது கமெண்ட் அடிப்பீங்க. Okay, it's all about, no problem, you please comment, no problem, whatever it is. இப்போ நாங்கள் 400 நம்பர் பஸ்ஸை தேடி போய் கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்திலே சவுண்டு சரியா கேட்க மாட்டேன் தெரியல. இருந்தும் மிச்ச நாளாயிட்டு இப்படியெல்லாம் கையில பிடிச்சி வீடியோ எடுத்து, அதாவது ப்ளாக் மாதிரி வீடியோ எடுத்து, போன கையில பிடிச்சி வீடியோ எடுத்து.
போன கையில பிடிச்சி வீடியோ எடுத்து,
டேய், அதுதான் சொல்ல வந்தேன் நானும். நேரத்துல கேமரா பிடிச்சிட்டு இருக்கிற கோபுரம், அதான் சொல்ல வந்தேன். Right. அப்ப, நாம எதிர்பார்த்து வந்த மாதிரியான நம்பர் 400 நம்பர் பஸ் வந்து முன்னுக்கு இருக்குது. பஸ்ஸை காட்டிக்கல, அதை காட்டம் என்ன. சரி, உங்களுக்கு விளங்கு ஏன் நான் காட்டல பஸ் வந்து. இந்த அருகே அலுத்கம, அலுத்கம கொழும்பு. சரி, இப்போ இதில் ஏறினா சரி, முதல்ல பார்ப்போம் என்ன சப்ஜெக்ட் வந்து. ஒரு மாதிரியா பஸ் பண்ணியாச்சு. ஒன்றை ஃபைன் பண்ணியாச்சு, வந்தாச்சு, இருந்தாச்சு. ஒரு 2 மணி நேரத்தில் பேருவளைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு சௌமி தேவியூ. அவருடைய கணிப்பு என்ன மாதிரி என்று பார்ப்போம். சரி, வந்து இறங்கிருக்கு. அவரும் எடுக்கிற வீடியோ, நாங்களும் எடுக்கிற அவர வீடியோ. சொன்னானே.
மாறி மாறி போனை பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
சரி, இந்த வியூல எடுத்தா சரி. இப்ப சரி, எல்லாம் சரி.
சரியா எல்லாம்?
ஓ, சந்திச்சாச்சு. நான் கோல் அடிச்சேன், வரமாட்டேன்னு நினைச்சேன், வந்துட்டாரு.
சரியா நம்ம
வந்தாரு, வாழ வைக்கும் பேருவளை அப்படியா?
வாழ்க்கை பிரச்சனை இல்ல.
வரையலாம்னு சொல்லி சொல்லுங்க.
நாங்க எப்படி ஃபர்ஸ்ட் தின்னோம்?
ஹீல்ஸ்ல தின்னேல ப்ரோ.
லேஸ் இல்லைனா ஆள்.
<laughs> Okay, okay, okay.
இப்ப எங்களுக்கு என்ன வேணுமெண்டா அது இதெல்லாம் வேணும். பேருவளையில ஸ்பெஷலான என்ன சரி?
பேருவளையில இல்ல, கிடு சாப்பாடுகள் இப்ப டைம் போதா.
கிடு அப்படி இப்படி என்ன சரி?
நான் இன்ஷால்லா நான் உங்களுக்கு நான் வீட்ல, எங்க வீட்ல ரெடி பண்ணி தாரேன் ஸ்பெஷலா ஒரு சாப்பாடு.
பண்றேன்.
இப்ப எங்க நீங்க வாங்க, உங்களுக்கு கொள்ளி சாப்பாடு ஒன்று தரேன்.
என்ன சாப்பாடு?
நீங்க வாங்க.
சரியா.
சர்ப்ரைஸ். பேருவளை டவுன்ல நாங்க இப்போ கைஸ், இப்போ பேருவளை டவுன், இதுதான் பேருவளை டவுன் ஆச்சு எங்க ஏரியா. சரியா?
இப்படி காட்டுவோமே.
ஓ, அப்படி காட்டுவாங்க. இது பியாஜி ஆட்டா.
பியாஜி.
அப்படி அங்கே போனு சொல்லி சொன்னா எங்கட
கிளாக் டவர் ஒன்று வார, ஒரு லட்சம் ஒன்று வார.
ஏய், அஸ்ஸலாமு அலைக்கும். சின்ன புள்ள, சின்ன நாய் ஒன்று ஓடி இவங்க எல்லாம் எங்கட பொடியமாக்கள்.
நாய் ஒன்று போற.
சரியா?
சரி, இதை வச்சோமே.
ஓ.
முடிச்சோம் இதோட.
முடிச்சோம்.
முடிச்சோம்.
இதே கைஸ், நான் கண்டினியூ பண்ணீங்க கைஸ்.
அப்ப நாங்க பேருவளைக்கு வந்து நிறைய இடங்களை காட்டுவோம்னு சொல்லி கேட்டோம் சோமிட்ட. சோமி சொல்லிக்கிறாரு, பெர்மிஷன் ஒன்று தந்துக்கிறாரு. புறவைக்கு ஒரு நாளைக்கு
ஃபுல்லா ஃபுல்லா சும்மா அந்த தொட்டம் தொட்டோம் எடுத்தோம்னு சொல்லி காட்டப்படாது. சீரும் சிறப்புமா செஞ்சு கொடுக்கணுமே. இன்ஷா அல்லாஹ் நான் வந்தேன்னா பேருவளையில இருந்து எல்லா விஷயங்களையுமே சிறப்பம்சங்களையும்
எல்லா சிறப்பம்சங்களையும் எங்களுக்கு சோமி விளங்கப்படுத்துவாரு. நாங்க வருவோம் இன்னொரு நாளைக்கு.
ஃபுல்லா கைட் பண்ணி என் ஆள் கேக்கி நீங்க அவங்க இவங்களை கூட்டி வந்து ஆட்டி எங்களை காட்டிடுன்னு சொல்லி கேட்கிய. இன்ஷா அல்லாஹ் அங்க சம்பூர்ணமா நான் ஃபுல்
பேருவளையும் காட்டுறேன். சைனா டவுன்ல இருந்து.
எல்லாம்
அது எபிசோட் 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 எபிசோடா வரும் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்த வீடியோல
சந்திக்கும் வரை உங்கள்ட்ட இருந்து
வஸ்ஸலாம்.
வசலாம்.
வஸ்ஸலாம்.
இல்ல இல்ல, மறுநாள் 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 மறுநாள்.
அடுத்த வீடியோல
நீங்க நினைச்சியாச்சும் நாங்க இங்க கொழும்புல மொட்டை மாடியில இருந்து குனிச்சண்டு? இல்ல, நாங்க பேருவளையில இருந்து குனிச்சோம்.
எங்களை தேட வேணாம்.
எங்களை தேட வேணாம்.
நாங்க பேருவளை.
அடிங்க. வசலாம் வசலாம்.